அனைத்து தோல் வியாதிக்கும் அடிப்படை காரணங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நச்சு கழிவுகள் தாங்க தேக்கம். எல்லாரும் தோலை தான் நீங்கள் பார்க்குறீங்க. ஈவன் சோரியாசிஸாக இருந்தாலும் சரி, படர்தாமரையாக இருந்தாலும் சரி, சொறி சிரங்காக இருந்தாலும் சரி, ஒடுகுகளாக இருந்தாலும் சரி, நமக்கு ஏற்படக்கூடிய கரப்பான்னு சொல்லக்கூடிய எசிமாவாக இருந்தாலும் சரி, இப்போ அனைத்துமே அதே மாதிரி தோலில் ஏற்படக்கூடிய நிறம் மாற்றங்கள் அனைத்துமே நோய் தோலில் கிடையாதுங்க. உள்ளுறுப்புகளுடைய தேக்கம் கொண்ட நச்சு கழிவுகள் தான் நோயே தவிர, இதனால தான் இந்த நோய்களுக்கெல்லாம் நீங்கள் வைத்தியம் பண்ணக்கூடியவங்களுக்கு இந்த வீடியோ புரியும். நீங்கள் எத்தனை வருஷமாக மருந்துகளை உபயோகப்படுத்தி உங்கள் நோய் சரியாகலைன்னு உங்களிடமே நீங்கள் கேட்டுக்கிட்டீங்கன்னா நீங்களே சொல்லுவீங்க, பல வருடங்களாக நான் இந்த நோயோட போராடிக்கிட்டு இருப்பேன். அப்போ ஏன் தோல் வியாதினா தோலில் வியாதி இல்லை. அப்போ அடிப்படை காரணங்கள் உடலில் தேக்கம் கொண்ட நச்சுகள். இப்போ நச்சு மருந்துகளே நீங்கள் ஆரோக்கியத்தை வழியை தேடினீங்கன்னா அந்த கழிவுகள் எப்படி உங்களை சுத்தம் பண்ணும்? மீண்டும் உங்களுடைய கழிவுகள் தேக்கம் கொண்டு அது நோய்களாக மாறும். அதனால தான் அடிப்படை விஷயங்கள். நான் பொதுவாக இந்த பழங்கள் ஏன் சொல்லுவேன் அப்படின்னா, ரத்தத்தை சுத்தம் பண்ணக்கூடியது இயற்கையான வழியில் கிடைக்கக்கூடிய உணவுகள் தான். அதே நம்ம சாப்பிடக்கூடிய நச்சு பொருள், நச்சு உணவுகள் எதில் போய் கலக்கும்? அதே ரத்தத்தில் தான். அப்போ எந்த பொருளை உள்ளே கொடுக்குறீங்களோ அதன் பொருளை கொண்டு தான் இயக்கம் நடைபெறுகிறது. அப்போ நல்லதை கொடுத்தா நல்லதாக நடக்கும், கெட்டதை கொடுத்தா கெட்டதாக நடக்கும். ஸோ இந்த அடிப்படையில் இந்த எந்த தோல் வியாதியாக இருந்தாலும் நிச்சயமாக சரி பண்ணலாம்.